என் பெயர் தான் நா. யாதவ் குமார், கதிர் கல்வியியல் கல்லூரி இளங்கலை கல்வியியல் இரண்டாம் ஆண்டு தமிழ் துறையில் படித்து வருகின்றேன். என் கட்டுரையின் தலைப்பு இயற்கையின் அவல நிலையும் இலக்கிய புரிதலும். இதற்கான காரணம் என்ன? இயற்கையின் அவல நிலைன்றது நான் போட்டதுக்கு காரணம், இன்றைய கால தற்காலத்தின் இயற்கையை பற்றி நம் ஆய்வு நோக்கத்தில் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, இயற்கை வந்து அவல நிலையில் இருக்கின்றது. அதை வந்து நம்ம அழிச்சிட்டு வரோம். ஏன் அழிச்சிட்டு வரோம் ன்றது நம்ம பார்த்தோம்னா, ஒவ்வொரு தொழில்நுட்பங்களும் தொழில் வளர்ச்சி வளர்ந்து வரும் நாடாக கருத்துறதுனால நம்ம என்ன பண்றோம், இயற்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம தொழில் வளர்ச்சிக்கு அதிகமா நம்ம முக்கியத்துவம் தரதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, இயற்கையை வந்து நம்ம அழித்துட்டு வரோம். அதனால வந்து இதற்கு பாருங்க, நம்ம முன்னோர்கள் வந்து சங்ககால முன்னோர்கள் வந்து இயற்கையை நம்பித்தான் நம்ம முழுமையா அவங்களோட வாழ்க்கையே வந்து என்னவா இருந்திருக்கு பார்த்தோம்னா, இயற்கையை நம்பித்தான் அவங்களது வாழ்ந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம், தற்காலத்துல அந்த இயற்கைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லைன்ற சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர்கள் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னு விட்டு போனதான் நம்மளோட என்னது இயற்கை. அதுலயும் பாருங்க, இயற்கை என்பது என்ன? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்ச பூதங்களால் உருவாக்கப்பட்டதான் என்னது இயற்கை. அதற்கு இலக்கிய நூல்கள்ல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களாக பிரித்து விட்டு தான் நாம் சென்றிருக்காங்க. அதை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அதை நம்ம புரிஞ்சிக்காம நம்ம இயற்கையை வந்து அழிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இயற்கை கலந்த இலக்கியம். இயற்கை கலந்த இலக்கியம்னா இயற்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து வந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா, சங்க காலத்துல வாழ்ந்த சங்க இலக்கிய மக்கள். ஆமா, ஏன் சங்க காலத்துல நம்ம என்ன பண்றாங்கன்னா, சங்கம் வைத்து தமிழை வளர்த்தாங்க. அந்த இருக்க மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இயற்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, மானுடவியல் ஆய்வாளர்கள் வந்து நமக்கு வந்து அழகா வந்து சொல்லியிருக்காங்க. அதுல பாருங்க, ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காங்க பாருங்க, செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். நீ செயற்கை என்னத்தான் வந்தாலும் சரி, உலகத்துக்கு ரொம்ப முக்கியமானது என்னது? இயற்கை தான். இயற்கையை நம்ம பகைச்சிட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, என்ன ஆகும், நமக்கு தான் வந்து அழிவு வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விதம் நம்ம அழிஞ்சிட்டு இருந்தாலும் தன்னைத்தானே நம்மளே வந்து என்ன பண்ணிக்கிறோம், கெடுத்துக்கிற மாதிரி, தவளை தன் வாயால கெடுன்ற மாதிரி நம்ம இயற்கையை அழித்துட்டு வந்துட்டோம்னா நம்மளும் தன்னைத்தானே அழிஞ்சிட்டு வரோம்ன்றது தான் அர்த்தமா நமக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா இது சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா, இந்த திருக்குறள் மட்டும் தான் சொல்றாங்கன்னு பார்த்தா நிறைய பாடல்கள்ல வந்து நமக்கு அதிகமா வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. தமிழ் இலக்கியங்கள்னு பார்த்தோம்னா அதிகமா இயற்கையை பத்தி வந்து பேசியிருக்காங்க. நிறைய வந்து இயற்கை கலந்த இலக்கியம்ன்றது ஏராள ஆய்வாளர்கள், மானுடவியர்கள், பேராசிரியர்கள் இல்லை நிறைய எழுதியிருக்காங்க, கட்டுரைகளும் போட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, இயற்கையோடு நம்ம இணைந்து வாழலாம்ன்ற மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் போதும். என்னன்னு பார்த்தோம்னா, இயற்கை பேசும் இலக்கியம்.
சீரும் கடலும் குவிந்த மலையும் பாயும் நதியும் படர்ந்த ஆகாயமும் நீண்ட நிலப்பரப்பும் வீசும் காற்றும் வீரிய நெருப்பும் ஒன்றென கலக்கும் விந்தை இயற்கை வித்தையாக இயற்கையாக ஒன்றிணைத்து பஞ்சபூதங்களை உள்ளடக்கி பேசுவதுதான் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளோட இலக்கியமுங்க. நம்ம இலக்கியம் பாருங்க, அந்த பஞ்சபூதத்தையே உள்ளடக்கி இதுதான் இயற்கை, இப்படித்தான் வாழ்ந்தாங்க, இப்படிலாம் இருந்தாங்க சொல்லி அழகா வந்து இலக்கியம் வந்து பேசியிருக்கு. அப்ப அந்த இயற்கை வந்து எதை வச்சு அமைச்சிருக்காங்க? ஐநிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐநிலங்கள் வச்சு பேசி அவ்வளவு விரிவாக்கமா கொண்டு வந்திருக்காங்க. இது எப்ப இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஐநிலங்களாக பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா சங்க காலத்திலேயே வந்து இதெல்லாம் பிரிச்சிருக்காங்கன்றது வந்து நமக்கு சரியான செய்தி வந்து நமக்கு கிடைக்கிது. அது எப்படின்றதெல்லாம் பிரிச்சிருக்காங்க பாருங்க. மருதத்துல வந்து ஒவ்வொரு விளைவிக்கலாம், வயல் விளைவிக்கலாம். நெய்தல்ல கடல்ல மீன் பிடிக்கலாம், பாலையில வந்து மணல் இருக்கும், குறிஞ்சியில வந்துட்டு மலை, முல்லையில வந்து காடு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அழகழகா இந்த ஐநிலங்களுக்கு இந்த விளைச்சல் தான் வரும்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. சங்ககால மக்கள் இயற்கை தெய்வத்தை தான் வழிபட்டிருக்காங்க. இயற்கையைத்தான் என்ன பண்ணியிருக்காங்க, தெய்வத்தான் முதன்மையா வழிபட்டிருக்காங்க. இப்ப இயற்கை வந்து ஒரே மாதிரி ஒரே நிலையாக இருக்குமான்னு பார்த்தோம்னா இருக்காது. அது ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ற மாதிரி மாறி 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 தான் வருமாமா. அப்ப அது என்ன பண்ணுவாங்கன்னா நம் சங்ககால மக்களும் அந்த காலத்துக்கு ஏற்ப அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா மாறிப்பாங்களாம். அதுக்கு ஒரு புறநானூறுல ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. புறநானூறுல இரண்டாம் பாட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. மண் திணிந்த நிலமும் நிலம் ஏந்திய விசும்பும் விசும்புதவிற்கு வழியும் வழித்தலைய தீயும் தீமுரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல. இப்பாடலின் மூலம் மனிதர்கள் பஞ்ச பூதங்களால் ஏற்றவாறு தன்னையே வந்து மாற்றிக்குவாங்களாம். இந்த இயற்கை என்ன பண்ணுது, ஒரு காலத்துல குளிர்காலம் வரும், ஒரு காலத்துல வெயில் காலம் வரும், ஒரு காலத்துல இளப்பனியல் காற்று வரும், ஒரு நாள் காற்று காலம் வரும். அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணிப்பாங்கன்னு பார்த்தானா அவங்க வாழ்க்கையை வந்து அமைச்சுக்குவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இறுதியா வந்து என்னோட முடிவுரை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சங்க காலத்துல வந்து இயற்கையே வந்து நம்ம தெய்வமா வழிபட்டவங்க. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம், இயற்கையை மதிக்கப்படாம வரப்போற தொழில்நுட்ப வளர்ச்சிக்காகத்தான் நம்ம ஏற்று அமைச்சிட்டு இருக்கோம். அதனால நம்ம இயற்கைக்கு முக்கியத்துவம் தரணும். அதை வந்து இலக்கியத்துல என்னென்ன செய்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க, இலக்கியத்துல இயற்கை வந்து எவ்வளவோ குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல சங்க காலத்துல இருந்து தற்கால வரைக்கும் இலக்கியம் வந்து அதிகமா சொல்லியிருக்காங்க. அறிஞர்கள் வந்து அதிகமா எழுதியிருக்காங்க. இலக்கியத்துல மட்டும்தான் எழுதப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா பல ஆய்வு கட்டுரைகள், பல சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஊடகத்துல வந்து அவங்க வந்து வீடியோ காணொலியா வந்து நமக்கு பதிவிட்டு நிறைய இயற்கையை பற்றி பேசியிருக்காங்க.
அதனால் நம்ம இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயற்கை வளர்ந்து வரணுன்றது தான் என்னோட முக்கியத்துவத்தில். இன்றைய காலத்தில் நம் இயற்கையை பார்த்தால் இயற்கை அவல நிலையாகத்தான் கொண்டு செல்கின்றது தவிர நம் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவதில்லையே என்று தான் என்னுடைய கருத்து. அதனால தான் என் கட்டுரையின் தலைப்பு இயற்கையின் அவல நிலையும் இலக்கிய புரிதலும். இயற்கையின் செய்தியை பற்றி இலக்கியத்தில் பல விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பல இலக்கிய நூல்களை புத்தகத்தை படித்தாலே நாம் வளர்ந்து வரலாம். எனக்கு வாய்ப்பளித்த என் வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு என் நன்றி.